சுந்தரிக்காகம் இந்த காட்டுல இப்பதான் தன்னோட பியூட்டி பார்லரை ஓபன் பண்ணுச்சு. பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணி சுந்தரிக்காகத்துக்கு எந்த புண்ணியமும் இல்ல. ஏன்னா அந்த காட்டுல வாழ்ந்து வர எந்த பெண் பறவையும் மேக்கப் போட்டுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டவே இல்ல. இதனால சுந்தரி பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணி ஈ ஓட்டிக்கிட்டு தான் உட்கார்ந்திருந்தது.
இன்னைக்கும் நம்ம பியூட்டி பார்லருக்கு யாருமே வரல. இப்படியே போனா கூடிய சீக்கிரம் நாமளும் நம்ம குழந்தையும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற சூழ்நிலை வந்துடும்.
இப்படி நினைச்ச சுந்தரிக்காகம் பியூட்டி பார்லரை விட்டு வெளியே பறந்து போச்சு. இப்படி வெளியில வந்து உட்கார்ந்த சுந்தரி மத்த பறவைகள் மனசுல மேக்கப் போற ஆசைய உண்டாக்க முயற்சி பண்ணுச்சு. பிறகு அந்த வழியா பறந்து போன ரோனி குருவிய கூப்பிட்டு இப்படி பேச ஆரம்பிச்சது.
ரோனி, நான் சொல்றது கேளு. உன்னோட தலைமுடி, உன்னோட முகம், இதையெல்லாம் நீ சரியா பராமரிக்கவே இல்லை. சுந்தரி, எனக்கு வேலை செய்யவே நேரம் சரியா இருக்கு. இதுல இதை பத்தியெல்லாம் நினைக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை. இங்க பாரு ரோனி, நீ இப்படி இருக்க கூடாது. நேரம் கிடைக்கும் போது என்னோட பியூட்டி பார்லருக்கு வா. உன்னை நான் எப்படி மாத்தி காமிக்கிறேன்னு பாரு. அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை சுந்தரி. இன்னும் கொஞ்ச நாள்ல மழைக்காலம் வரப்போகுது. அப்ப நாலு தடவை மழையில நனைஞ்சேன்னா தன்னால ஃப்ரெஷ் ஆயிடுவேன்.
இப்படி சொன்ன ரோனி குருவி அங்கிருந்து பறந்து போச்சு.
இந்த மாதிரி பறவைங்க வாழற காட்டுல வந்து பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணுனது என்னோட தப்பு.
பிறகு சுந்தரிக்காகம் இன்னொரு நாள் சோனா குருவிய பார்த்து அதுகிட்ட போச்சு.
சோனா, நான் நம்ம காட்டுல பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணியிருக்கேன். நீ ஒரு தடவை அங்க வா, நான் உனக்கு ஃப்ரீயா மேக்கப் போட்டு விடுறேன். என்கிட்ட மேக்கப் போட்டுக்கிட்டா பார்க்க கல்யாண பொண்ணு மாதிரி அழகா இருப்ப.
சுந்தரி அக்கா, எனக்கு இப்பவே ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இதுல நான் கல்யாண பொண்ணு மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு என்ன ஆக போகுது? நான் என் கணவர் ரெண்டு பேருமே கடுமையா உழைக்கிறோம். நாங்க நாலு பேரும் நிம்மதியா சாப்பிடுறோம். வரப்போற மழை காலத்துக்காக தானியங்களையும் சேர்த்து வைக்கிறோம். அதனால பியூட்டி பார்லர் வர்றதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடைக்கிறதே இல்லை.
ஓகே சோனா, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது. இருந்தாலும் டைம் கிடைச்சிச்சுன்னா என் கடை பக்கம் வா.
இப்படி சொல்லிட்டு சுந்தரிக்காக அங்கிருந்து பறந்து போச்சு.
இந்த காட்டுல உள்ள எல்லா பறவைகளும் ஒரே மாதிரியா இருக்காங்க. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்த காட்டுல நான் என்னோட கடையை திறந்திருக்கவே மாட்டேன்.
பிறகு தன்னுடைய பியூட்டி பார்லரை நோக்கி பறக்க ஆரம்பிச்ச சுந்தரிக்காகம் போற வழியில தன்னுடைய வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருந்த கோரிக்காகத்தை பார்த்துட்டு அதுகிட்ட போச்சு.
என் பேரு சுந்தரி. நான் இந்த காட்டுல பியூட்டி பார்லர் வச்சிருக்கேன். உங்க பேரு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு கோரி. எங்க வீட்டுக்காரரு உணவு தேட போயிருக்காரு. அதனால தான் நான் தனியா உட்கார்ந்திருக்கேன். எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
கோரி, இப்ப நான் நம்ம காட்டுல பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணியிருக்கேன். அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். அப்புறம் உங்களோட முகம் இந்த சின்ன வயசுலயே ரொம்ப வயசான மாதிரி இருக்கு.
சுந்தரி, நீ சொல்றது உண்மையா? என் முகம் வயதான மாதிரியா இருக்கு?
இந்த கோரியை நம்ம வலையில ஈஸியா விழ வச்சிடலாம். அப்பதான் நம்ம கடைக்கு கஸ்டமர் சேருவாங்க. ஆமாங்க, உங்களை பார்த்தா கொஞ்சம் வயசான மாதிரி தான் இருக்கு. நான் சொல்றதை கேளுங்க, நம்ம கடை பக்கம் வாங்க. ஒரே மாசத்துல உங்களை கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரி மாத்தி காட்டுறேன்.
சுந்தரி, உண்மையாவா சொல்ற?
நீங்க முதல்ல நம்ம பியூட்டி பார்லர் பக்கம் வந்து பாருங்க, அப்புறம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
இப்படி சொல்லிட்டு சுந்தரிக்காகம் அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அந்த சமயத்துல காலுக்காகம் கொஞ்சம் தானியங்களை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தது.
காலுஜி, அந்த தானியங்களை இப்படி கொடுங்க, நான் பியூட்டி பார்லருக்கு போகணும்.
கோரி, இந்த வேகாத வெயில்ல எங்கெங்கோ அலைஞ்சி இந்த தானியங்களை எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். இதை கொண்டு போய் கொடுத்துட்டு இப்ப நீ மேக்கப் பண்றது ரொம்ப அவசியமா?
காலுஜி, நீங்க என்ன இப்படி இருக்கீங்க? உங்க மனைவி பாக்கறதுக்கு அழகா இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா?
இப்படி சொல்லிட்டு காலுக்காகம் கொண்டு வந்த தானியங்களை எடுத்துக்கிட்டு கோரிக்காகம் பியூட்டி பார்லர் நோக்கி பறந்து போச்சு. பாவம் காலுக்காகம் வேற வழி இல்லாம மறுபடியும் உணவு தேட காட்டுக்குள்ள பறந்து போச்சு.
சுந்தரி, நான் வந்துட்டேன். இந்த தானியங்களை வச்சுக்க. எனக்கு இப்ப நீ சூப்பரா மேக்கப் போட்டு விடணும்.
நீங்க கவலையே படாதீங்க. இன்னைக்கு நான் போடுற மேக்கப்பை பார்த்துட்டு நீங்க தினமும் என்கிட்ட வந்துகிட்டே இருப்பீங்க.
பிறகு காலுக்காகம் கொடுத்த தானியங்களை எடுத்துக்கிட்டு சுந்தரிக்காகம் கோரிக்காகத்துக்கு மேக்கப் போட ஆரம்பிச்சது. பிறகு ரொம்ப நேரம் கழிச்சு காலுக்காக உணவு தேடி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. ஆனா அப்ப வரைக்கும் மேக்கப் போட போன கோரிக்காகம் வீட்டுக்கு திரும்பவே இல்லை.
இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோரி இன்னும் வரல. கோரி இப்ப மாசமா வேற இருக்கா. எப்படி இருந்தாலும் இன்னும் ரெண்டு நாள்ல முட்டையிட்டுருவா. இந்த சமயத்துல தேவையில்லாம இப்படி சுத்துறது தப்புன்னு கோரிக்கு தெரியவே மாட்டேங்குது.
காலுக்காக இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது கோரிக்காகமும் அங்க வந்துருச்சு.
காலுஜி, எப்ப வந்தீங்க? ஆமா, பாக்கறதுக்கு நான் எப்படி இருக்கேன்? ரெண்டு வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கா இல்லையா?
ரெண்டு வயசு குறைஞ்ச மாதிரி தெரியல. உன் தலையில இருந்த கொஞ்ச நஞ்ச மூளையும் சுத்தமா காலியான மாதிரி தெரியுது.
என்ன என்னை என்கரேஜ் பண்ற மாதிரி பேசாம இப்படி திட்டுறீங்க?
கோரி, நீ மாசமா இருக்கிறது உனக்கே தெரியும். இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ நீ முட்டையிட போற. இந்த சமயத்துல இந்த மாதிரி தேவையில்லாம உன்னை யாரு அலைய சொல்றது?
என்னைக்கு நான் மாசமானனோ அன்னையிலேருந்து என்னோட சுதந்திரம் எல்லாம் போயிடுச்சு. இங்க போகக்கூடாது அங்க போகக்கூடாதுன்னு சொல்லி என் உயிரை எடுக்கிறாங்க.
இப்படி கோபமா சொன்ன கோரிக்காகம் தன்னோட கூட்டுல படுத்து தூங்க ஆரம்பிச்சது. பிறகு மறுநாளே கோரிக்காகம் ஒரு அழகான முட்டையிட்டுடுச்சு. வழக்கமா முட்டையிட்ட பறவைகள் எல்லாரும் முட்டைய பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஆனா கோரி அப்படி இல்லை. தன்னோட முட்டையை ரொம்ப சோகமா பார்த்துக்கிட்டு இருந்தது.
இதுக்கப்புறம் இந்த முட்டையிலேருந்து குழந்தை வெளியே வர வரைக்கும் இந்த முட்டையை பாதுகாக்கிறதே நமக்கு பெரிய வேலையாயிடும்.
கோரி இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப காலுக்காக உணவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுச்சு.
கோரி, இந்தா இந்த பழங்களை சாப்பிடு. உனக்காக ரொம்ப தூரம் பறந்து தேடி கண்டுபிடிச்சு இந்த பழங்களை எடுத்துக்கிட்டு வரேன்.
காலுஜி, இந்த பழங்களை நான் வந்து சாப்பிட்றேன். நீங்க இந்த முட்டையை கொஞ்சம் பாத்துக்குங்க. நான் பியூட்டி பார்லர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
கோரி, கோரி, நான் சொல்றத கேளு.
ஆனா கோரி காலுக்காக சொன்னதை காது கொடுத்து வாங்கவே இல்ல. பியூட்டி பார்லர் நோக்கி பறந்து போயிடுச்சு.
இங்க பாரு கோரி, கரெக்டா இன்னும் நாற்பத்தெட்டு நாள் இதே மாதிரி வந்து மேக்கப் போட்டுக்கிட்டே இரு. இந்த காட்டுல உள்ள காகங்கள்லயே உன்னை அழகான காகமா மாத்தி காட்டுறேன்.
ஆனா சுந்தரி, ஒரு சோகமான விஷயம். நான் இன்னைக்கு தான் ஒரு முட்டையிட்டு இருக்கேன். அதனால என்னால தொடர்ச்சியா வர முடியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. என்னோட வீட்டுக்காரர் வேற என்னை தினமும் முட்டை மேலேயே உட்கார்ந்திருக்க சொல்றாரு.
கோரி, தயவு செய்து யார் சொன்னாலும் சரி, அதையெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதால விட்டுடு. நீ இந்த வயசுலயே அம்மாவாயிட்டனா உன்னோட அழகு உன்னை விட்டு போயிடும். இங்க பாரு, நீ நினைச்சன்னா இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு கூட அம்மாவாகலாம். ஆனா அழகு போயிடுச்சுன்னா அது திரும்ப வரவே வராது.
அப்புறம் அந்த முட்டையை நான் என்னதான் பண்றது?
இங்க பாரு கோரி, வீட்டுக்காரர் கூட பொறுமையா உட்காந்து பேசு. முட்டையிலேருந்து குழந்தைய வெளியில கொண்டு வர்றது என்னோட பொறுப்புன்னு அவர் ஒத்துக்கிட்டாருன்னா விட்டுடு. முட்டை அப்படியே இருந்துட்டு போகட்டும். அவர் அதுக்கு ஒத்துக்கலன்னா முட்டையை எடுத்து யார்கிட்டயாவது தானமா கொடுத்துடு.
இப்படி சொன்ன சுந்தரிக்காகம் பிறகு கோரிக்காகத்துக்கு மேக்கப் போட ஆரம்பிச்சது. மறுநாள் காலையில முட்டையை யார் பாதுகாக்கிறதுன்னு காலுக்காகத்துக்கும் கோரிக்காகத்துக்கும் இடையில பெரிய சண்டையே வந்துருச்சு.
காலுஜி, முட்டை மேல என்னால உட்கார முடியாது. நீங்க தான் உட்காரணும். என்னோட அழகை இந்த முட்டைக்காக நான் பாழாக்கிக்க விரும்பல.
நான் முட்டைய பாதுகாப்பனா இல்ல உணவு தேடி எடுத்துக்கிட்டு வருவனா? கோரி, நீ ஒரு அம்மா, முட்டைய பாதுகாக்கிறது உன்னோட கடமை. உனக்கு அதை விட சந்தோஷம் வேற எதுவும் கிடையாது.
என்னது சந்தோஷமா? இந்த முட்டையும் அதுக்குள்ள உள்ள குழந்தைய நினைச்சாலே எனக்கு வெறுப்பா இருக்கு.
கோரி இப்படி சொன்ன உடனே காலுக்காகம் கோபத்துல கோரிக்காகத்தை ஓங்கி ஒரு அறை அடிச்சிருச்சு. இந்த சமயத்துல சோனா குருவி காலுக்காக வீட்டுக்கு வந்துச்சு. கோரி அக்கா, நடந்தது எல்லாத்தையும் கேள்விப்பட்டுதான் வரேன். தப்பு உங்க மேலதான் இருக்கு. நீங்க தான் இந்த முட்டைய பத்திரமா பாதுகாக்கணும்.
இல்ல, நீங்க எல்லாம் என்னோட அழகை அழிக்க விரும்புறீங்க. சுந்தரி தான் என்னை மேல மேல அழகாக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறா. உங்க மனசுல எல்லாம் பொறாமையை தவிர வேற எதுவுமே இல்ல. இந்த முட்டையால என்னோட அழகு அத்தனையும் போக போகுது. இப்படி ஒரு முட்டை எனக்கு தேவையே இல்ல.
கோரி அக்கா, இந்த முட்டையால உங்க அழகு கெட்டு போகும்னு உங்ககிட்ட யார் சொன்னது?
வேற யாரு சொல்லணும்? எனக்கு அந்த பியூட்டிஷியன் சுந்தரி தான் சொல்லுச்சு.
சரி, நீங்க இப்ப என் கூட ஒரு நிமிஷம் வாங்க, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த காட்ட விரும்புறேன். பிறகு கோரிக்காக சோனா குருவி கூட அருவிக்கரையை நோக்கி பறந்து போச்சு. இப்படி போன இவங்க ஒரு மரத்து கிளையில மறைஞ்சு நின்னுகிட்டு அங்க நடக்கிறத கவனிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல சுந்தரிக்காக தன்னோட பையன் கூட அந்த அருவிக்கரைக்கு வந்தது.
மகனே, தண்ணிய குடிச்சிட்டு நீ வீட்டுக்கு கிளம்பு. அம்மா பியூட்டி பார்லர் போயிட்டு ராத்திரி வீட்டுக்கு வரேன்.
அம்மா, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கம்மா. நீங்க இல்லைன்னா எனக்கு போர் அடிக்குது. இன்னைக்கு ராத்திரி நாம ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடணும்.
ஆமாண்டா, எனக்கும் உன் கூட நிறைய பேசணும், உன் கூட விளையாடணும் போல ஆசையா தான் இருக்கு. ஆனா நேரம் தான் கிடைக்க மாட்டேங்குது. நான் இவ்வளவு கஷ்டப்படுறதெல்லாம் யாருக்காக? எல்லாம் உனக்காக தானடா. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், பியூட்டி பார்லர் பக்கத்திலேயே ஒரு வீடு பார்க்கறேன். அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னாவே இருக்கலாம்.
சுந்தரிக்காகம் இப்படி பேசுனதை கேட்ட கோரிக்காகத்தோட கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சது. கோரிக்காகத்துக்கு இப்ப புத்தியும் வந்துருச்சு. கோரியக்கா, பாத்தீங்களா, சுந்தரி ஒரு உண்மையான அம்மா. தன்னோட மகனுக்காகவே வாழ்க்கைய நடத்துது. அது கஷ்டப்படுறது எல்லாம் அதோட மகனுக்காக தான்.
ஆமா சோனா, நீ சொல்றது உண்மைதான். நான் முட்டாள்தனமா இருந்துட்டேன். அழகுதான் முக்கியம்னு நினைச்சு என்னோட குழந்தைய அலட்சியப்படுத்திட்டேன்.
இப்படி சொன்ன கோரி அங்க இருந்து வேகமா பறந்து தன்னுடைய கூட்டுக்கு போச்சு. இப்படி போன கோரி தன்னோட முட்டைக்கு பக்கத்துல போய் உட்காந்துக்குச்சு.
என்னோட முட்டையை நான் தான் அடக்காப்பேன். இந்த முட்டையை நான் தான் பாதுகாப்பேன். என்னோட சந்தோஷம்லாம் இந்த முட்டையும் இந்த முட்டையிலேருந்து வெளிவர என்னோட குழந்தையும் தான்.
பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு சோனா குருவியும் காலுக்காகவும் அங்க வந்தாங்க.
சோனா, இந்த கூட்டுல உக்காந்து இருக்கிறது யாரு? கோரியா? இதை என்னால நம்பவே முடியல. நீ கொஞ்சம் நல்லா உத்து பார்த்து அது கோரி தானான்னு சொல்லு.
காலண்ணா, உங்க கண்ணை உங்களாலேயே நம்ப முடியலையா? இது உங்க கோரியக்கா தான். இப்ப அவங்க முன்ன மாதிரி இல்ல. அவங்க மனசு இப்ப ரொம்பவும் மாறிடுச்சு. இத கேட்ட கோரிக்காகும் வெக்கப்பட்டுக்கிட்டு தலைய கீழே குனிஞ்சுக்கிச்சு.